சார் வணக்கம் சார். Delhi யில கார் குண்டு வெடிப்பு நடந்ததா தகவல் வெளியாகிட்டு இருக்கு சார். கிட்டத்தட்ட தீக்காயம் அடைஞ்ச 15 பேர்ல 9 பேர் இறந்துட்டதாகவும் 24 பேர் வந்து படுகாயம் அடைஞ்சதா சொல்றாங்க சார்.
ம் ம்
அங்க என்ன சார் நடந்துகிட்டு இருக்கு?
ம் இல்லை, இது வந்து இப்போ பயங்கரவாத தாக்குதலா யாரு அப்படின்றது எப்பயுமே இன்னும் விசாரணைகள்லாம் ஆரம்பிக்கல. இப்போதைக்கு இதற்கான போலீஸ் ஆப்ரேஷன் மற்றும் என்எஸ்ஜி, நேஷனல் செக்யூரிட்டி கார்ட்ஸ் அங்கே இருக்காங்க. என்எஸ்ஜியை கூப்பிடுறாங்க அப்படின்னாலே நிச்சயமா ஒரு ஹை இன்டென்சிட்டி பிளாஸ்ட், அதை வரக்கூடிய ஃபர்ஸ்ட் ஹேண்ட் விஷுவல்ஸ் நமக்கு பார்க்கும்போது ரொம்ப தெளிவாக தெரியுது. இது ஒரு ஹை இன்டென்சிட்டி பிளாஸ்ட். ஏதோ ஒரு சிலிண்டர் வெடிப்புலையோ இல்லை ஏதோ ஒரு இன்ஃப்ளேமபிளான ஒரு பொருள் இருக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க வெடிக்குதுன்னா அதோட தன்மை அப்படின்றது வேற மாதிரி இருக்கும். இது வந்து இந்த வரக்கூடிய விஷுவல்ஸ் வச்சு நம்ம பார்க்கும்போது தெளிவாக இது ஒரு ஹை இன்டென்சிட்டி பிளாஸ்ட் அப்படின்றது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். எதனால நடந்தது, யாரால நடந்ததுன்றது அடுத்த கேள்வி, அது விசாரணையில தான் தெரிய வரும். ரெண்டாவது, இது நடந்த இடம் வந்து Delhi யில இருக்கிறதுலே மக்கள் அதிகமாக கூடக்கூடிய ஒரு பகுதி. இப்போ நீங்கள் சென்னையில் எடுத்தீங்கன்னா பாரிஸ் கார்னர்ல இந்த சமயத்தில் போய் நம்ம குரலகம் பில்டிங் முன்னாடி நின்னோம்னா எவ்வளோ மக்கள் இருப்பாங்களோ அந்த அளவுக்கு அடர்த்தியாக மக்கள் தொகை இருக்கக்கூடிய இடம். ஒரு மெட்ரோ உடைய வாசல்ல கேட் நம்பர் 1 ரெட் ஃபோர்ட்ல அது நடந்திருக்கு அப்படின்ற போது, ஒருவேளை இது சதி வேலையாக இருந்தால் நிச்சயமா அதிகபட்சமான மக்கள் உயிரிழக்கணும் அப்படின்றது தான் இதை செய்தவர்களுடைய ஒரு அப்ஜெக்டிவாக இருந்திருக்க முடியும். மூணாவது, இது நடக்கிறது ஏதோ ஒரு நகரத்தில் கிடையாது, தலைநகரத்தில். இந்த மாதிரியான ஒரு நிகழ்வு கடந்த ஒரு 12-13 வருடங்கள்ல நடக்கலை. நம்ம மெயின்லேண்ட், ஹிண்டர்லேண்ட் இது வரைக்கும் நடந்த சம்பவங்கள் எல்லாமே பார்த்தோம்னா இராணுவத்தை குறி வச்சு, துணை ராணுவத்தை குறி வச்சு, புல்வாமா, பட்டான்கோட், பஹல்காமில் நம்ம பார்த்தோம். டூரிஸ்ட் ஃபர்ஸ்ட் முறையாக அவங்க கை வச்சாங்க. இந்த மாதிரியான நிகழ்வுகள் நடந்தது. பட் தலைநகரத்தில் நடக்கிறது அப்படின்றது இது இன்டைரக்டாக அரசாங்கத்தை சேலஞ்ச் பண்ணி ஒரு மெசேஜும் அவங்க வந்து கொடுக்குறாங்க.
சார், இந்த பாம் பிளாஸ்ட்ல வந்து ஐஇடி பயன்படுத்தப்பட்டதாகவும் சொல்றாங்க சார். ஐஇடினா என்ன சார் ஃபுல் ஃபார்ம்? அது என்ன மாதிரியான பொருள் சார்?
ஐடின்னு சொன்னீங்கன்னா இம்ப்ரவைஸ்ட் எக்ஸ்ப்ளோசிவ் டிவைஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதாவது உங்களுக்கு கையில் இருக்கக்கூடிய வெடிப்பொருளை நீங்கள் வந்து ஒரு வகையாக அதை உருவாக்கி டைமர் டிவைஸ் வச்சோ இல்லை மொபைல் வச்சு வெடிக்கிற மாதிரியோ ஒரு க்ரூடாக செய்யப்படக்கூடிய ஒரு குண்டு. அதோட வீரியம் அப்படின்றது இப்போ நம்ம சமீபமாக ஒரு 2-3 வருடத்துக்கு முன்னாடி கோயம்புத்தூரில் நம்ம பார்த்தோம். தீபாவளிக்கு முதல் நாள் அந்த ஜமீஷா முபின்ற அந்த பயங்கரவாதி வந்து அதே மாதிரி ஒரு புக்கை படித்து, ஐஎஸ்எஸ் சித்தாந்தத்தில் ஒரு புக்கை படித்து அமோனியம் நைட்ரேட் போன்ற அந்த வெடிப்பொருள் தயாரிக்கக்கூடிய பொருட்களை எடுத்து ஒரு குண்டை உருவாக்கி அது வெடிக்கிறதுக்கு முன்னாடி இது கார்லேயே வெடிச்சு சதர்னதை நம்ம பார்த்தோம். இது வந்து ஒரு ஐஇடி அப்படின்றது இப்போ இவங்க இந்த இடத்துல ஒருவேளை இது ஐஇடி பிளாஸ்டாக இருந்தால் இது வந்து ரெடிமேடாக வைக்கக்கூடிய ஒரு குண்டு கிடையாது. ஒரு வெடிப்பொருட்கள் அதை எடுத்து எக்ஸ்ப்ளோசிவாக செட் பண்ணி அதில் இந்த ஷார்ப்னல்ஸ், இந்த பால் பேரிங்லாம் போட்டு, ஏன்னா செதறும் போது அது மக்களோட உயிரை பறிக்கும், அந்த மாதிரியான இதை போட்டு ஒரு டைமர் டிவைஸோ இல்லை ஒரு மொபைல் அதை கூட வச்சோ ஏதோ ஒரு மெக்கானிசமில் வெடிக்க வைக்கிறது தான் ஐஇடி. ஸோ இப்போதைக்கு சமூக வலைத்தளங்களில் வருது, சில ஆங்கில ஊடகங்கள்லையும் வருது இது ஐஇடி அப்படின்னு சொல்லிட்டு. இது ஐஇடியாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது.
சார், அவங்க என்ன இந்த பாம் பிளாஸ்டை நேரில் பார்த்த Delhi மக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட 2.5 கிலோமீட்டர் தூரத்துக்கு அந்த சவுண்டு கேட்டதாகவும் பயங்கரமான அந்த தீப்பிழம்பே பயங்கரமா விஸ்வரூபம் எடுத்து வந்ததாக சொல்றாங்க. அதே நேரத்துல இந்த கார் வெடிக்கும் பொழுது ஸ்லோவா போனதாகவும், அந்த அந்த தருணத்துல உணவு டெலிவரி செய்யக்கூடிய ஒரு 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 இளைஞர் அந்த வாகனத்துல போகும்பொழுது அவர் மீதும் தீ முழுமையா பற்றி சம்பவ இடத்துலயே அவரும் இறந்ததாகலாம் சொல்றாங்களே சார். 2.5 கிலோமீட்டர் தூரத்துல சவுண்டு கேட்குதுன்னா அவ்வளவு பெரிய பாம் பிளாஸ்ட் ஆகுது.
இல்லை, இப்போ நம்ம தான் சொன்னீங்க, இது கண்டிப்பாக அது ஹை இன்டென்சிட்டி தான். அதான் நான் சொல்றேன் உங்களுக்கு. இப்போ நீங்கள் வந்து கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா அது ஒரு வகையாக, மங்களூரில் கூட நடந்துச்சு.
ஓகே
அது வந்து ஒரு லோ இன்டென்சிட்டியான ஒரு பிளாஸ்ட். அது அது எடுத்துகிட்டு போன அந்த வெடிகுண்டு எடுத்துகிட்டு போன அந்த ஆள் வந்து அதில் வந்து காயமடைஞ்சான் மங்களூரில் பார்த்தீங்கன்னா. அது ஒரு ஆட்டோவில் எடுத்துகிட்டு போகும்போது செதறிச்சு. அந்த ஆட்டோவை தாண்டி அந்த குண்டோட எஃபெக்ட் எங்கேயுமே இல்லை. ஆனால் இதோட சவுண்டு 2.5 கிலோமீட்டர் வரைக்கும் கேட்குது அப்படின்னு சொல்லி நேரில் பார்த்தவங்க சொல்கிறாங்க அப்படின்னா நிச்சயமாக இது வந்து ஒரு அதிக சக்தி வாய்ந்த ஒரு இடத்த ஒரு இதை தான் இவங்க பயன்படுத்திக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. ரெண்டாவது நீங்கள் சொல்லக்கூடியது தீப்பிழம்பு. வெறும் வெடிகுண்டு வெடிக்கிறதுனால மட்டும் தீப்பிழம்பு வராது. அப்போது அந்த காரில் ஒரு வேளை கூடவே பெட்ரோல் போன்ற எளிதில் பற்றிக்கக்கூடிய இதை வந்து பெட்ரோல் அதிகமாக வச்சு காரில் ஃபுல்லாக நிரப்பி, இல்லை கேனில் கூட பெட்ரோல் வச்சு இந்த மாதிரியான குண்டுவெடிப்புகள் நம்ம கடந்த காலங்களில் பார்த்துருக்கோம். அந்த மாதிரி இருக்கக்கூட வாய்ப்பு இருக்குது. ஏன்னா தீப்பற்றி எரியும் போது அது இன்னும் அதோட எஃபெக்ட் வந்து இன்னும் அதிகமாகும். நீங்கள் வெறும் வெடிகுண்டு மட்டும் வெடிச்சதுன்னா அது ஒரு கரும்புகையை கொடுக்கும்.
சார்.
நம்ம சினிமாவில் பார்க்கறது வேற, நிஜ வாழ்க்கையில் ஒரு வெடிகுண்டு வெடிக்கணும்னா ஒரு கரும்புகையை நம்ம பார்க்கலாம். இப்போ 4-5 வாகனங்கள் தீ பிடிச்சிருக்கு அப்படின்ற செய்திகள் வருது. 4-5 வாகனம் தீ பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு இன்ஃப்ளேமபிள் மெட்டீரியல் மேபி பெட்ரோலையோ இல்லை கெரோசினையோ கூட பயன்படுத்திக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது.
சார் கிட்டத்தட்ட அந்த கார்ல வந்து கிட்டத்தட்ட 2900 கிலோகிராம் அளவிலான வெடிபொருட்கள் அப்படின்னு சொல்லி அதுக்கான மூலப்பொருள்லாம் இருந்ததா சொல்லி சொல்றாங்க ஒரு பக்கத்துல. இன்னொரு பக்கத்துல கார் வெடிக்கும் பொழுது ரொம்ப ஸ்லோவா போனதா சொல்றாங்க சார். அதுக்கு என்ன பர்டிகுலரா என்ன காரணம் சார்?
அதான் நான் உங்களுக்கு சொன்னேன் இல்லைங்களா, நீங்கள் பாரிஸ் கார்னரில் நம்ம ஹைகோர்ட் வாசலில் ஒரு வாகனம் எந்த வேகத்தில் போக முடியும்?
ஓகே.
ஒரு 5 கிலோமீட்டர்லேருந்து 10 கிலோமீட்டர் தான் அது போக முடியும்.
ம்.
ஏன்னா மக்கள் நடந்துக்கிட்டு இருப்பாங்க. அதே பகுதி தான் இது. அந்த இடத்துல நான் இருந்ததுனால நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த குறிப்பிட்ட இடத்துல நான் பலமுறை போயிருக்கேன். அது வந்து ரொம்ப மக்கள் அடர்த்தியை நீங்கள் நடக்கவே அந்த வண்டி காரெல்லாம் எடுத்துகிட்டு போகிறதே ரொம்ப கஷ்டமான ஒரு இதுதான். நாங்களே பார்த்தீங்கன்னா எங்கேயாவது போய் ஏதாவது வாங்கணும்னா காரை தள்ளி எடுத்து வச்சுட்டு பார்க்கிங்ல எங்கேயோ வச்சு நடந்து தான் போயிட்டு வருவோம். அந்த அளவுக்கு அடர்த்தியாக இருக்கக்கூடிய பகுதி. அதனால தான் அந்த கார் அப்படின்றது ஸ்லோவாக போயிருக்கக்கூடிய வாய்ப்புகள் அப்படின்னா வேகமாக போகிறதுக்கான வாய்ப்புகள் இல்லவே இல்லை அதில். ரெண்டாவது, 2500 கிலோ வெடிப்பொருள் வந்து ஒரு காரில் வைக்கிறதுக்கான வாய்ப்பும் கிடையாது. நம்ம அதையும் பார்க்கணும். 2500 கிலோ ஒரு வெடிப்பொருள் உள்ள ஒரு கார் மூவ் ஆயிருந்ததுன்னா அந்த காரை மூவ் பண்ண முடியாது, அந்த அளவுக்கு வைக்கவும் முடியாது. அது ஏதோ தவறான செய்திகள் சில ஏன்னா மக்களோட இதில் அது வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. ஸோ அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா இது வந்து இது மட்டும் என்னால் வந்து தவறான செய்தின்னு சொல்ல முடியும்.
இல்ல அவங்க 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 என்ன சொல்றாங்கன்னா, இன்னைக்கு காலையில ஜம்மு காஷ்மீர்ல உள்ள ஒரு ஒரு டாக்டர் ஒருத்தரோட வீட்டுல இருந்து 2900 அந்த அந்த அளவுக்கு வந்து அந்த வெடிபொருட்கள் வந்து தயாரிப்புக்கான மூலப்பொருள் மற்றும் அந்த பயங்கரமான ஆயுதங்கள்லாம் பறிமுதல் செய்யப்பட்டதா சொல்றாங்க. ஒருவேளை இந்த அவர் வந்து தடை செய்யப்பட்ட ஒரு பயங்கரவாத அமைப்போட கான்டாக்ட்ல இருந்ததாகவும் சொல்லி சொல்றாங்க. ஒருவேளை இந்த நிலையில தான் இப்ப ஈவினிங் வந்து இங்க நடந்திருக்கு. அப்ப இந்த காலையில கைது செய்யப்பட்ட நபருக்கும் இந்த இன்சிடென்ட்டுக்கு ஏதாவது தொடர்புகள் இருக்குமா அப்படிங்கிற கோணத்திலையும் போலீசார் விசாரணை நடத்தி வரதாகவும் சொல்றாங்க சார்.
அதான் இப்போ நீங்கள் இந்த விசாரணையை நம்ம இப்போ விசாரணை ஒன்றும் ஆரம்பிக்கல. இப்போ அந்த இடத்த இப்போ வேற ஏதாவது இடத்துல குண்டு இருக்கா, வேற ஏதாவது வண்டியில் ஏதாவது இருக்கா அப்படின்றத பார்க்கறதுக்கான ஆப்ரேஷன் இப்போ என்எஸ்ஜி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. Delhi யோட காவல்துறையும் சேர்த்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. விசாரணை அப்படின்றது இது என்எஸ்ஜி இவங்க என்ஐஏ கையில் எடுப்பாங்க. ஃபாரன்சிக் எவிடன்சஸ் என்ன இருக்குன்னு பார்ப்பாங்க. அந்த ஏரியாவை ஃபுல்லாக சீல் பண்ணுவாங்க. அது அடுத்த கட்ட நடவடிக்கை. அது எனக்கு தெரிஞ்ச ஒரு மிட் நைட் போல் ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
சார், இப்ப Delhi யில நடந்தது தற்கொலைப்படை தாக்குதலா அப்படிங்கிற கோணத்திலையும் போலீசார் விசாரணை நடத்திக்கிட்டு இருக்கதா சொல்றாங்களே சார்.
இல்லை, போலீஸ் பொறுத்த வரைக்கும் இல்லை இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு ஐஇடி பிளேஸ் பண்ணிட்டு யாரோ ஒரு வண்டியில் வச்சுட்டு போயிட்டாங்க, தூரத்துலேருந்து எங்கே ஏற்கிறாங்க, அது ஒரு வாய்ப்பு இருக்குது. இல்லை வண்டியிலே வச்சுட்டு யாரோ வந்து வெடிக்க வச்சிருக்காங்க, அதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. இப்போ அந்த இடத்துல இறந்த சடலங்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த வீடியோவில் கார்லெல்லாம் சிதறி இருக்கிறத பார்ப்போம். இப்போ அவங்களெல்லாம் எடுத்து ஐடென்டிஃபை பண்ணி அதுக்கப்புறம் தான் உறுதியாக சொல்ல முடியும். ஸோ போலீஸ் பொறுத்த வரைக்கும் எல்லா விதமான கோணங்கள்லையும் அவங்க விசாரணைகள் நடத்துவாங்க. ஏன்னா நடந்தது தலைநகரத்தில் சாதாரண ஒரு பிளாஸ்ட் கிடையாது, அதிகமான ஒரு 8 பேருக்கும் அதிகமாக இறந்துருக்கிறாங்க அப்படின்னா எல்லா விதமான கோணத்துலையும் என்னென்ன ஆங்கிள் இருக்கோ எல்லாத்துலையும் சேர்த்து விசாரிப்பாங்க. அதை இப்போ நம்ம ஸ்பெகுலேட் பண்ணுறது கரெக்டாக இருக்காது. காலையில் நமக்கு தெரியும் என்ன இருக்குது அப்படின்ட்டு.
சார், இப்ப Delhi யில இந்த கார் குண்டுவெடிப்பு நடந்திருக்கு. அதன் தொடர்ச்சியா உத்தரப்பிரதேசம், அப்புறம் ராமர் கோயில் இருக்கக்கூடிய இடங்கள், சென்னை உட்பட கிட்டத்தட்ட நாடு முழுவதுமே வாகன சோதனை தீவிரப்படுத்தப்பட்டிருக்கு, உஷார் நிலைப்படுத்தப்பட்டிருக்காங்க. மேற்கொண்டு அச்சங்கள் ஏதாவது இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எதுவும் சூழல் இருக்கு?
கண்டிப்பாக இருக்குது. இப்போ ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பாதுகாப்பு துறையில் இருந்ததுனால நான் இப்போ அதை பார்த்துட்டு இருக்கிறதுனால அனலைஸ் பண்ணிட்டு இருக்கிறதுனால சொல்கிறேன். எனக்கு இப்போ நீங்கள் சொன்னீங்கன்னா அடுத்த த்ரெட்டு எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மும்பையில். ஏன்னா மும்பை இந்தியாவுடைய வர்த்தக தலைநகரம். மும்பை முடங்குச்சு அப்படின்னா இந்தியாவோட பொருளாதாரமே வந்து ஆட்டம் கன்றோம். மும்பையில் கடந்த காலத்தில் நம்ம பார்த்துருக்கோம், இந்தியாவிலே அதிகமாக ஒரு நகரம் தாக்கப்பட்டுச்சு அப்படின்னா குண்டுவெடிப்பில் அப்படின்னு பார்த்தோம்னா மும்பை தான். மும்பையில் இதை விட அடர்த்தியாக மக்கள் கூடியிருப்பாங்க. So railway station, Delhi railway station, மும்பையோட railway station, மக்கள் அதிகமாக கூடக்கூடிய இடங்கள், இந்த மாதிரி இடங்கள்ல இப்போ பாதுகாப்பு அதிகப்படுத்தி அவங்க இப்போ அந்தந்த மாநிலத்தோட காவல்துறையினர் வந்து இன்னைக்கு விடிய விடிய சோதனைகள் பண்ணி என்ன நடக்குதுன்றதை அவங்க பார்ப்பாங்க.
ஓகே. இப்போ பொதுமக்கள் எவ்வளவு தூரம் அவேர்னஸோட இருக்கணும் சார் இந்த மாதிரி தருணங்கள்ல?
இல்லை, ஏன்னா ஒரே ஒரு ரெக்வஸ்ட் தான் பொதுமக்களுக்கு, வதந்திகளை நம்ப வேண்டாம். வதந்திகளை வந்து நம்ம இன்னொருத்தருக்கு ஃபார்வர்டும் பண்ண வேணாம். ஏன்னா இப்போ வாட்ஸ்அப்பில் பார்த்தீங்கன்னா நீங்கள் பேசக்கூடிய தருணத்தில் நூற்றுக்கணக்கான மெசேஜ் எனக்கே வந்துருச்சு, இன்னார் தான் செய்தார்கள் அப்படின்ற மாதிரியான மெசேஜ்லாம் வருது. அது தவறான விஷயம். அதிகாரப்பூர்வமான ஊடகங்களை நம்ம ஃபாலோ பண்ணுவோம், என்ன நடக்குதுன்றதை பார்ப்போம்.
இந்த சமயத்தில் நம்ம பதட்டப்படணும் அப்படின்றது அவசியம் இல்லை. நம்மளோட காவல்துறை, நம்மளுடைய இராணுவம், துணை இராணுவம், நம்மளுடைய உளவுத்துறை எல்லாமே இருக்குது. அது எல்லாத்தையும் மீறி ஒரு சில தருணங்கள் இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்க தான் செய்யுது. அதுக்காக நம்ம மொத்த நாடும் பதட்டத்தில் இருக்கணும் அப்படின்றது அவசியம் இல்லை. நம்ம சைட்லேருந்து செய்ய வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தான், தேவையில்லாத வதந்திகளை யாரும் நம்பவும் வேணாம், பரப்பவும் வேணாம். ரெண்டாவது, ஒரு கேட்பாரற்ற ஒரு பொருள் இருக்குது, உங்களுக்கு உங்கள் வீட்டு பக்கத்துலேயே புதுசாக ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, உங்களுக்கு சந்தேகம் இருக்குது அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காவல்துறையினருக்கு ஒரு 100க்கோ ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணணும்னா அது நமக்கு நம்ம காவல்துறைக்கு நம்ம செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய உதவியாக இருக்கும்.
நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டீங்க சார். மிக்க நன்றிங்க சார்.
நன்றிங்க, நன்றி.